வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
நேர்களே, யோனா தீர்க்கதரிசியின் புத்தகத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடங்களின் தொடர்ச்சியை இன்றைய நிகழ்ச்சியிலும் சிந்திப்போமா?
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலகில் அதிகமாக விற்பனையாகும் புத்தகமாகிய வேதாகமத்தை நாம் கற்று வருகிறோம். இந்த புத்தகத்தின் வழியாகத்தான் தேவன் தம்மையும் தம்முடைய சித்தத்தையும் நமக்கு வெளிப்படுத்தியுள்ளார். இப்போது நாம் யோனாவின் புத்தகத்தை கற்று வருகிறோம். யோனாவின் புத்தகம் நான்கு அதிகாரங்களை கொண்ட சிறிய புத்தகமாகும். முதல் அதிகாரத்தில் யோனா தேவனுக்காக புறப்பட்டுச் செல்லவும் தேவனிடம் வரவும் மறுக்கிறார். ஆனால் இரண்டாவது அதிகாரத்தில் யோனா தேவனால் ஆயத்தம் பண்ணப்பட்ட மீனின் வயிற்றிலிருந்து மனம் மாறியவராய் தேவனை நோக்கி ஜெபிக்கிறார். முதலாவது அதிகாரத்திலே தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ரட்சிப்பின் செய்தியை எதிரிகளுக்கு பிரசங்கிக்கும்படி தம்முடைய தீர்க்கதரிசிகளில் ஒருவருக்கு கட்டளையிட்டார். இஸ்ரவேலர்களின் வடக்கு ராஜ்யத்தை சிறைப்பிடித்து சென்ற அசிரியர்களின் தலைநகரமாகிய நினிவேக்கு செல்ல தேவன் யோனாவுக்கு கட்டளை கொடுத்தார். இப்போது நான்காவது அதிகாரத்தில் யோனா கூறுவதை கவனியுங்கள். தேவன் இரக்கம் மிகுந்தவர் என்பதையும் நினிவே மக்கள் மத்தியில் எழுப்புதலை கொண்டு வரும் அளவிற்கு அவர் வல்லமை உள்ளவர் என்பதையும் யோனா அறிந்திருந்தார். மேலும் நினிவே மக்கள் மனம் திரும்பினால் தேவன் அவர்களை தண்டியாமல் ரட்சிப்பார் என்பதையும் யோனா அறிந்திருந்தார். நினிவே மக்கள் யோனாவின் சத்துருக்கள். அவர் அவர்களை வெறுத்தார். ஆகவே அவர் நினிவே மக்களின் மனம் திரும்புதலை காண விரும்பவில்லை. ஆகவே தான் யோனா தர்சீசுக்கு போகும் கப்பலில் பிரயாணப்பட்டு போனார். தர்சீஸ் நினிவேக்கு எதிர் துருவத்தில் உள்ள பட்டணம் மட்டுமல்ல, நினிவேயிலிருந்து வெகு தூரமானதும் கூட. சற்று சிந்தித்து பாருங்கள். நாமும் தேவனுக்கு விரோதமாக கலகம் பண்ணும்போது எதிர் துருவத்தில் பிரயாணப்படுகிற கப்பலைப் போலத்தான் காணப்படுகிறோம். தர்சீசுக்கு செல்ல கப்பல் தயாராக இருப்பதால் இதுதான் தேவனுடைய சித்தம் என்று கூற முடியாது. தேவனை விட்டு தூரமாக செல்லும் ஒருவனுக்கு வாகன உதவி அளிக்க சத்ருவானவன் ஆயத்தமாக காணப்படுகிறான்.
யோனா தர்சீசுக்கு செல்லும் கப்பலில் பிரயாணப்பட துவங்கிய போது மனிதனின் சுய விருப்பத்தையும் தேவனின் மேலான விருப்பத்தையும் காண முடிகிறது. சுய விருப்பத்தை தேர்ந்தெடுக்கும் ஆற்றல் படைத்த நம்மை இதைத்தான் செய்ய வேண்டும் என்று தேவன் வற்புறுத்துவதில்லை. இருந்தபோதிலும் தேவனுடைய கட்டளையை பெற்ற ஒருவனாய் நாம் இருப்போமாயின் அதை நிறைவேற்றும் மட்டும் தேவன் நம்மை நெருக்குகிறார். இதைத்தான் யோனா முதலாவது அதிகாரத்தில் நாம் படிக்கிறோம். கர்த்தர் சமுத்திரத்தின் மேல் பெருங்காற்றை வரவிட்டார். கடலில் பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்ட போது யோனா கடலில் எறியப்பட்டார். ஏனெனில் நீங்கள் என்னை எடுத்து சமுத்திரத்திலே போட்டுவிடுங்கள், அப்பொழுது சமுத்திரம் உங்களுக்கு அமர்ந்திருக்கும். என் நிமித்தம் இந்த பெரிய கொந்தளிப்பு உங்கள் மேல் வந்ததென்பதை நான் அறிவேன் என்று யோனாவே கூறுகிறார். ஆகவே யோனா கடலில் எறியப்பட்டார். யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை தேவன் ஆயத்தப்படுத்தியிருந்தார். இரண்டாவது அதிகாரம் பெரிய மீனின் வயிற்றில் உதயமாகிறது. இரண்டாவது அதிகாரத்தின் முதல் ஒன்பது வசனங்கள் யோனாவின் எண்ண அலைகளை பிரதிபலிக்கிறது. பத்தாவது வசனம் யோனாவை கரையிலே கக்கும்படியாக தேவன் கொடுத்த கட்டளையை விவரிக்கிறது. யோனாவின் விண்ணப்பம் அடங்கிய ஒன்பது வசனங்களிலும் யோனா பல வேத வாக்கியங்களை மேற்கோளிட்டு காட்டுகிறார். யோனாவைப் போன்று அதிக வேத வசனங்கள் சுட்டிக்காட்டப்படும் பகுதி புதிய ஏற்பாட்டிலும் ஒரு இடத்தில் காணப்படுகிறது. லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே தேவகுமாரனாகிய இயேசுவின் தாயாக மரியாளுக்கு கட்டளை கொடுக்கப்பட்ட போது அவள் இந்த அற்புதம் என்னிலே நிகழப்போகிறது என்று அறிந்தபோது மகிழ்ந்து ஒரு பாடலை பாடினாள். இதனை நாம் மரியாளின் கீதம் என்று கூறுகிறோம். பத்து வசனங்கள் அடங்கிய இந்த பாடலில் மரியாள் பழைய ஏற்பாட்டை இருபத்தி மூன்று முறை மேற்கோளிட்டு காட்டுகிறார். இது மரியாள் தேவபக்தியுள்ள பெண் என்பதை காட்டுகிறது. இதே தன்மை யோனாவிலும் நிரூபணமாகிறது. யோனா வேதாகமத்தை நன்கு அறிந்திருந்தார். மீனின் வயிற்றில் இருந்தவராக அவர் குறிப்பிடும் வேத வாக்கியங்களை கவனியுங்கள். யோபு பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், புலம்பல் மூன்றாம் அதிகாரம், ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம், எரேமியா ஏழாம் அதிகாரம், ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் ஆகியவற்றை மேற்கோளிட்டு காட்டுகிறார். மேலும் அவர் பல சங்கீதங்களையும் குறிப்பிடுகிறார். சங்கீதம் நூற்று முப்பது, பதினெட்டு, இருபத்தி ரெண்டு, நூற்று இருபது ஆகியவைகளையும் மேற்கோளிட்டு காட்டுகிறார். சங்கீதங்கள் தேவஜனமாகிய இஸ்ரவேலர்களின் பாடல் புத்தகமாகும். இவைகளை ஒருங்கிணைத்து பார்க்கும்போது யோனா மீனின் வயிற்றிலிருந்து ஜெபிக்கிறார், பாடல்களை பாடுகிறார் என்று கூற முடியும்.
மேலும் யோனா மூன்று பொருத்தனைகளை பண்ணினார். முதலாவது அதிகாரத்தில் அவர் தேவ பணிக்கு செல்ல மறுத்ததோடு தேவ சமூகத்தை விட்டு விலகி ஓடினார். ஆனால் இரண்டாவது அதிகாரத்தில் நான் இவைகளை செய்வேன் என்று சில பொருத்தனைகளை பண்ணுகிறார். ஒருவேளை மூன்று நாள் இரவும் பகலும் சென்ற போதிலும் அவர் தேவனிடமாக திரும்புகிறார். அவர் தேவனை நோக்கி பண்ணிய பொருத்தனைகளை கவனியுங்கள். தேவனே, இன்னமும் உம்முடைய பரிசுத்த ஆலயத்தை நோக்குவேன், நானோவெனில் துதியின் சத்தத்தோடே உமக்கு பலியிடுவேன், நான் பண்ணின பொருத்தனைகளை செலுத்துவேன் என்று கூறுகிறார். ஆனாலும் ரட்சிப்பு கர்த்தருடையது என்று யோனா அறிக்கையிட்ட போதே தேவன் யோனாவுக்கு செவி கொடுத்து மீனுக்கு கட்டளை கொடுக்கிறார். இந்த பகுதியிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடத்தை நரிக்குழி இறையியல் என்று அழைக்கலாம். இந்த பதம் இரண்டாம் உலகப் போரின் போது தோன்றியதாகும். ஏனெனில் அநேக பகுதிகளில் பதுங்கு குழிகளில் இருந்தே வீரர்கள் போரிட்டனர். இதிலிருந்துதான் இந்த இறையியல் பதமும் தோன்றியது. இன்னும் அநேக ஊழியர்கள் இது போன்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலையை சந்தித்த பின்புதான் தேவனுக்கு தங்களை ஒப்பு கொடுத்து புறப்பட்டு செல்கின்றனர். தங்களுடைய வாழ்க்கையில் ஒடுக்குதல்களையும் நெருக்கங்களையும் சந்தித்த பின்னரே தேவனுக்கு செவி கொடுக்கின்றனர். யோனா இரண்டாம் அதிகாரத்தை மீன் வயிற்று இறையியல் என்று அழைக்கலாம். இது நரிக்குழி அல்லது பதுங்கு குழி இறையியலை போன்றதுதான். இந்த சூழ்நிலையை நம் மனக்கண் முன் கொண்டு வருவோமானால் யோனா மீனின் வயிற்றில் எவ்வாறு நெருக்கப்பட்டிருப்பார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். இது தேவன் ஒரு மனிதனோடு இடைப்படும் போது ஏற்படும் நிகழ்வாகும். இதுபோன்ற நிகழ்வுகள் வேதாகமத்தில் பல முறை ஏற்படுகிறது. யோபுவும் சிறையிருப்பு காலத்தில் வாழ்ந்து வந்த தீர்க்கதரிசிகளும் இதே போன்ற இக்கட்டான சூழ்நிலையை சந்தித்தனர். தேவன் புயல்கள் வாழ்க்கையில் ஏற்பட அனுமதிக்கிறார். சில வேளைகளில் அவரே புயல்களை அனுப்புகிறார். புயலை பிரச்சனை என்றும் மீன் வயிற்றை நரிக்குழி அல்லது பதுங்கு குழி என்றும் அழைக்கலாம். தேவன் புயல்களை கட்டளையிடும் போது அல்லது அனுமதிக்கும் போது புயலில் சிக்குண்டவர் தமக்கு செவி கொடுக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். வாழ்வின் புயலில் சிக்குண்டவர் தம்மை ஏறிட்டு பார்க்கும்போது தேவன் அவனை விடுவிக்கிறவராயிருக்கிறார். இதை நாம் யோபுவின் சரித்திரத்தில் காண முடியும். யோபு புயலை அல்லது நெருக்குதலை சந்திக்கும் அளவிற்கு பாவம் ஏதும் செய்யவில்லை. இதை நாம் ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. தேவன் யோபு மீது அளவு கடந்த நம்பிக்கை வைத்திருந்தார். அவர் துன்பத்தின் போதும் தம்மையே நோக்கி பார்ப்பார் என்பதை தேவன் அறிந்திருந்தார். தேவன் யோபுவுக்கு துன்பத்தை அனுமதித்தார். அவர் தம்மை நோக்கி பார்த்தபோது தேவன் அவரை விடுவித்தார். இந்த அனுபவத்திற்கு பின் யோபு எல்லாரிலும் நீதிமானாய் விளங்கினார்.
அதுபோலவே யோவான் நற்செய்தி நூல் பதினோராம் அதிகாரத்தில் இயேசு மரியாள், மார்த்தாள் எனப்பட்ட சகோதரிகளை எவ்வாறாக நேசித்தார் என்பதை வாசிக்கிறோம். ஒருவராலும் ஈடுகட்ட முடியாத வியாதி மற்றும் மரணம் இவர்களை சந்திக்கும்படியாக இயேசு அனுமதித்தார். அவர்கள் சகோதரனாகிய லாசரு வியாதிப்பட்டு மரித்தான். அவ்வேளையில் இந்த சகோதரிகள் இயேசுவுக்கு செய்தி அனுப்பினார்கள். அவர்கள் சகோதரன் மரித்து போவான் என்று இயேசு அறிந்தும் தாம் தங்கியிருந்த இடத்தில் இருந்துவிட்டார். செய்தியை அறிந்தும் அவனை வியாதியிலிருந்து குணப்படுத்தும்படியாக இயேசு ஓடி வரவில்லை. அவன் மரிக்கும் மட்டும் இயேசு தாம் இருந்த இடத்திலேயே இருந்துவிட்டார். ஆனால் லாசரு மரித்த பின் பெத்தானியாவிலிருந்து வந்த இயேசு இந்த சகோதரிகள் எவ்வாறு இந்த பிரச்சனையை எதிர்கொள்கிறார்கள் என்பதை கவனிக்கிறார். அவர்கள் சரியான முறையில் அந்த பிரச்சனையை எதிர்கொண்ட போது லாசருவை உயிரோடு எழுப்பினார். அடுத்ததாக கெட்டகுமாரன் சம்பவத்திலும் இதே முறை கையாளப்படுகிறது. கெட்டகுமாரன் தன்னுடைய மீறுதலினால் வாழ்க்கை புயலில் சிக்கிக் கொண்டார். அவனுக்கு புயலானது பன்றியின் உருவத்தில் வருகிறது. அவன் தன்னுடைய மீறுதலுக்கான தண்டனையை எல்லாம் தூர தேசத்திலே அனுபவித்தான். அவனும் தன்னுடைய தவறுகளை உணர்ந்து ஒரு சரியான தீர்மானம் எடுக்கும் வரை பன்றி மேய்க்கும் தொழிலிருந்து விடுவிக்கப்படவில்லை. எப்போது தன் தவறுகளை உணர்ந்து தகப்பனிடம் செல்வேன் என்று தீர்மானித்தானோ அப்போதே விடுவிக்கப்பட்டான். அதே போலத்தான் யூதர்கள் மேலும் பாபிலோனிய சிறையிருப்பாகிய புயலை தேவன் கட்டளையிட்டார். எப்போது அவர்கள் மனம் திரும்பி தேவனை நோக்கி பார்த்தார்களோ அப்போது தேவன் அவர்களை புதிய பாத்திரமாக வனைந்து திருப்பிக் கொண்டு வருகிறார். இந்த மாதிரியை நாம் வேதாகமம் முழுவதும் காணலாம். இதே போன்ற ஒரு நிகழ்வுதான் யோனாவின் வாழ்க்கையிலும் சம்பவித்தது. தேவன் நினிவேக்கு செல்லும்படியாக யோனாவை பணித்தார். யோனாவோ முடியாது என்று மறுத்தார். தேவன் அவரை நெருங்க ஆரம்பித்தார். அவர் மீனின் வயிற்றுக்குள் செல்லுமட்டாக நெருக்கினார். பின்னர் மீனின் வயிற்றிலிருந்து யோனா தேவனை நோக்கி கூப்பிட்டார். நான் செல்கிறேன் என்று பதிலளித்தார். யோனா மீனின் வயிற்றிலிருந்து வெளியே வந்தபோது இரண்டாம் தரம் கர்த்தருடைய வார்த்தை யோனாவுக்கு உண்டாகி என்று மூன்றாம் அதிகாரம் ஆரம்பமாகிறது. அநேகர் முதலாவது முறை தேவனுடைய வசனத்தை கேட்கும்போது சுவிசேஷத்தை விசுவாசிப்பதில்லை. அதுபோலவே தேவன் ஊழியத்திற்கு ஒருவனை அழைக்கும் போது முதலாவது அநேகர் செவி கொடுப்பதில்லை. இருந்தபோதிலும் சர்வ வல்ல தேவன் பொறுமையாகவும் விடாமுயற்சியுடனும் செயல்படுகிறார். இதைத்தான் மூன்றாவது அதிகாரம் முதல் வசனம் தெளிவுபடுத்துகிறது. இரண்டாம் தரம் கர்த்தருடைய வார்த்தை யோனாவுக்கு உண்டாயிற்று. தேவன் யோனாவோடு பொறுமையாக செயல்படுகிறார். தேவன் புயலை கட்டளையிட்டு அதன் மூலமாக யோனா சரியான தீர்மானம் எடுக்க வாய்ப்பளிக்கிறார். அதன் பின்பு யோனா சரியான தீர்மானம் எடுத்து தேவ கட்டளைக்கு கீழ்ப்படுகிறார்.
பின்னர் தேவன் இரண்டாவது முறையாக கட்டளை கொடுக்கிறார். யோனா மூன்றாவது அதிகாரம் இரண்டாம் வசனத்தை கவனியுங்கள். நீ எழுந்து மகாநகரமாகிய நினிவேக்கு போய் நான் உனக்கு கற்பிக்கும் வார்த்தையை அதற்கு விரோதமாய் பிரசங்கி என்றார். மூன்றாவது அதிகாரத்தில் ஒரு பெரிய சுவிசேஷ ஊழியம் நடைபெறுகிறது. இன்னும் நாற்பது நாள் உண்டு. அப்போது நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும் என்று கூறிய யோனாவின் செய்தியை கேட்ட நினிவே முழுவதும் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டனர். அநேகர் யோனா இந்த ஒரு வார்த்தையை தான் கூறினார் என்று நம்புகின்றனர். ஆனால் யோனா ஒரு பெரிய அற்புதமான உரையை நிகழ்த்தியிருக்க வேண்டும். ஏனென்றால் தேவன் கற்பித்த வார்த்தைகள் அனைத்தையும் யோனா பிரசங்கித்தார். யோனா ஒரு அற்புதமான செய்தியாளராக இருந்திருக்க வேண்டும். அன்பானவர்களே, நினிவே மக்கள் மிகவும் பொல்லாதவர்கள், துன்மார்க்கர். மேலும் அவர்கள் இஸ்ரவேலர்களின் சத்துருக்கள். ஆகவே யோனா அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று விரும்பினார். அவர்கள் தேவனுடைய தண்டனைக்கு பாத்திரர்கள் என்று அவர் நிர்ணயம் செய்தார். ஆகவே தான் அவர் நினிவேக்கு செல்ல மறுத்தார். இருந்தபோதிலும் தேவன் தம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற யோனாவை நெருக்கினார். புயலை கட்டளையிட்டார். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் யோனா தேவனை நோக்கி பார்த்தார். தேவனுடைய சித்தத்திற்கு தம்மை ஒப்பு கொடுத்தார். நினிவே மக்கள் மனம் திரும்பினர். இன்றும் தேவனுடைய வார்த்தையை அறிவிப்பது நமது கடமையாயிருக்கிறது. மாபெரும் நகரமாகிய நினிவே முழுவதும் மனம் திரும்பி தேவனை விசுவாசித்தார்கள். முழு சமுதாயமும் நினிவேயின் ராஜா முதல் சமுதாயத்தில் கீழ்மட்டமுள்ள மக்கள் வரை மனம் திரும்பினர். அவர்கள் தங்கள் பாவத்தை அறிக்கையிட்டனர். தேவனை தங்கள் இரட்சகராக ஏற்றுக்கொண்டனர். யோனா தீர்க்கதரிசியின் புத்தகம் மூன்றாம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டுள்ள மனமாற்றம் மாபெரும் அற்புதமாகும். இந்த அதிகாரத்தின் சிறப்பு அம்சம் என்னவென்றால், நினிவேயின் அரசனும் மனமாறினான். இந்த அற்புதம் இன்றும் பல இடங்களில் நடைபெற்று வருகிறது. பழங்குடியினர் வசித்து வந்த ஒரு மலை பிரதேசத்திற்கு ஒரு பெண் ஊழியர் சென்றார். இந்த பெண் ஏழு வருடங்களாக பல எதிர்ப்புகளின் மத்தியிலும் தன்னுடைய ஊழியத்தை தொடர்ந்தார். அவருடைய ஒரே நோக்கம் இந்த சமுதாயம் முழுவதும் தேவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாகும். இப்படி இருக்க ஒரு நாள் இந்த பெண் அந்த சமுதாயத்தின் தலைவரை சந்திக்கும்படியாக சென்றார். அவர் இந்த பெண்ணை பார்த்தவுடன், சகோதரியே, நான் வேதாகமம் முழுவதையும் படித்து முடித்து விட்டேன். இனிமேல் நீங்கள் இங்கு நற்செய்தி பணி செய்ய முடியாது என்ற முடிவிற்கு நான் வந்துவிட்டேன் என்று கூறினாராம். இந்த பதிலை கேட்ட இந்த பெண் மிகவும் அதிர்ச்சியடைந்து, என்னுடைய ஏழு ஆண்டு ஊழியம் முடிவடைந்து விட்டது.
இனிமேல் என்னை இந்த பகுதியில் இருக்க அனுமதிக்க மாட்டார் என்று எண்ணி கவலையுற்றார். ஆனால் அந்த பழங்குடியின தலைவரோ தொடர்ந்து, நான் ஏன் இந்த வேதாகமத்தை என் இன மக்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடாது? பெண்கள் ஆண்களுக்கு போதகம் செய்யக்கூடாது என்று வேதாகமம் கூறுகிறது. ஆகவே இன்று முதல் நீங்கள் போதகம் செய்வதை நிறுத்திவிடுங்கள். என் வீட்டிற்கு வந்து எனக்கு கற்றுக் கொடுங்கள். நான் என் ஜனங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன். அதுதான் வேதாகமத்தின்படி சரியாகும் என்று கூறினாராம். இப்போது அந்த பெண் ஊழியர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். இந்த பெண் பழங்குடியின தலைவருக்கு கற்றுக் கொடுக்க அவர் தம்முடைய ஜனங்கள் மத்தியில் ஊழியம் செய்தார். அந்த பழங்குடியினம் கட்டுப்பாடு மிகுந்தது, மேலும் தலைவருக்கு கட்டுப்பட்டது. ஆகவே அவர் செய்தியை பிரசங்கித்த போது அனைவரும் கிறிஸ்துவின் மேலுள்ள தங்கள் விசுவாசத்தை அறிக்கை செய்தனர். அந்த மலை பிரதேசத்தில் உள்ள அனைவரும் இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்க ஆரம்பித்தனர். இப்போது அந்த பழங்குடியினர் ஞாயிற்றுக்கிழமை தோறும் குழு குழுவாக ஆராதனை செய்து வருகின்றனர். மாதத்தில் ஒரு முறை ஒட்டுமொத்தமாக சேர்ந்து ஆராதித்து வருகின்றனர். அந்த பழங்குடியின தலைவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டது நிமித்தமாக முழு சமுதாயமும் மனமாற்றமடைந்தது. அன்பானவர்களே, இதே போன்ற மனமாற்றம்தான் நினிவேயிலும் ஏற்பட்டிருக்க வேண்டும். நினிவேயின் ராஜா ரட்டுடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து மனம் திரும்பியது நிமித்தமாக முழு தேசமும் தேவனிடம் திரும்பியிருக்க வேண்டும். யோனா தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் இந்த அற்புதத்தை வாசித்து இதற்காக நாம் மிகவும் மகிழ்ச்சி அடைவோமானால் நாம் இந்த புத்தகத்தின் முழு செய்தியையும் அறிந்து கொள்ளவில்லை என்றே கூற முடியும். ஏனெனில் யோனா புத்தகத்தின் முக்கிய செய்தி அடுத்த அதிகாரத்தில் அடங்கியிருக்கிறது. இந்த புத்தகத்தை நேரில் கண்ட யோனா எவ்வாறு செயல்படுகிறார் என்பது அடுத்த அதிகாரத்தில்தான் அடங்கியிருக்கிறது. நினிவே மக்களின் மனமாற்றத்தை கண்ட யோனா இந்த என்னுடைய செயல் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது என்று எண்ணி மிகவும் மகிழ்ச்சி அடைந்திருப்பார் என்று நாம் எண்ணலாம். யோனா தம்மை மிகவும் சிறந்த தீர்க்கதரிசி என்று நினைத்திருக்கக்கூடும் என்று நாம் கற்பனை செய்யலாம். ஒரு தீர்க்கதரிசியாக தேவனுடைய அன்பு ஒரு குறிப்பிட்ட எல்கைக்கு உட்பட்டதல்ல. அவர் புறஜாதியினரையும் நேசிக்கிறார். புறஜாதியினரையும் அவரால் மாற்ற முடியும் என்று அவர் கூறியிருப்பார் என்று நாம் நினைக்கலாம். ஆனால் யோனா இந்த விதமாக நினைக்கவில்லை, செயல்படவும் இல்லை. அந்த அளவிற்கு யோனா நினிவே மக்களை வெறுத்தார். அவர் முற்றிலுமாக நினிவே மக்களை பகைத்தார். அவருடைய பகை உணர்வு மகிழ்ச்சியடைய தேவனை துதிக்க அவருக்கு இடம் கொடுக்கவில்லை. மாறாக நினிவே மக்களின் மனமாற்றத்தை கண்ட யோனா கடும் கோபமடைந்தார். அவர் தேவனிடமே குற்றம் சாட்டுகிறார். கவனியுங்கள், யோனா நான்காம் அதிகாரம் இரண்டாம் மூன்றாம் வசனங்கள். ஆ கர்த்தாவே, நான் என் தேசத்தில் இருக்கும் போதே நான் இதை சொல்லவில்லையா?
இது நிமித்தமே நான் முன்னமே தர்ஷீசுக்கு ஓடிப்போனேன். நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபை உள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமான தேவன் என்று அறிவேன். இப்போதும் கர்த்தாவே, என் பிராணனை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளும். நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும் என்றார். அதற்கு கர்த்தர், நீ எரிச்சலாயிருக்கிறது நல்லதோ என்றார். பின்பு யோனா நகரத்திலிருந்து புறப்பட்டு நகரத்திற்கு கிழக்கே போய் அங்கே தனக்கு ஒரு குடிசையை போட்டு நகரத்திற்கு சம்பவிக்கப் போகிறதை தான் பார்க்கும் மட்டும் அதன் கீழ் நிழலில் உட்கார்ந்திருந்தான். யோனாவுடைய தலையின் மேல் நிழல் உண்டாயிருக்கவும் அவனை அவனுடைய மனமடிவிற்கு நீங்களாக்கவும் தேவனாகிய கர்த்தர் ஒரு ஆமணக்கு செடியை முளைக்க கட்டளையிட்டு அதை அவன் மேல் ஓங்கி வளர பண்ணினார். அந்த ஆமணக்கின் மேல் யோனா மிகவும் சந்தோஷப்பட்டான். மறுநாளிலோ கிழக்கு வெளுக்கும் நேரத்தில் தேவன் ஒரு பூச்சியை கட்டளையிட்டார். அது ஆமணக்கு செடியை அரித்து போட்டது. அதனால் அது காய்ந்து போயிற்று. சூரியன் உதித்தபோது தேவன் உஷ்ணமான கீழ்காற்றை கட்டளையிட்டார். அப்போது வெயில் யோனாவுடைய தலையில் படுகிறதினால் அவன் சோர்ந்து போய் தனக்குள்ளே சாவை விரும்பி, நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும் என்றான். அப்பொழுது தேவன் யோனாவை நோக்கி, நீ ஆமணக்கு நிமித்தம் எரிச்சலாயிருக்கிறது நல்லதோ என்றார். அதற்கு அவன், நான் மரண பரியந்தம் எரிச்சலாயிருக்கிறது நல்லதுதான் என்றான். அதற்கு கர்த்தர், நீ பிரயாசப்படாததும் நீ வளர்க்காததும் ஒரு ராத்திரியிலே முளைத்ததும் ஒரே ராத்திரியிலே அழிந்து போனதுமான ஆமணக்குக்காக பரிதபிக்கிறாயே. வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத லட்சத்து இருபதனாயிரம் பேருக்கு அதிகமான மனுஷரும் அநேக மிருக ஜீவன்களும் இருக்கிற மகாநகரமாகிய நினிவேக்காக நான் பரிதபியாமல் இருப்பேனோ என்றார். இந்த பகுதியில் யோனா தேவனிடம் கூறும் மறுமொழிகளை கேட்கும்போது யோனா ஏன் இவ்வாறு பதிலளிக்கிறார் என்று எண்ணக்கூடும். இவருக்கு என்ன நேரிட்டது, ஏன் தேவனிடம் இவ்வாறு பேசுகிறார் என்ற கேள்விகள் நம்மை வருத்தக்கூடும். அன்பானவர்களே, யோனாவின் பிரச்சினை என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். யோனாவின் பிரச்சனையை தவறான அபிப்பிராயம் என்று கூற வேண்டும். யோனா நினிவே மக்களை குறித்து தவறான எண்ணம் கொண்டிருந்தார். அவர் அவர்களை வெறுத்தார். அவர் யூதராக இருந்தபடியினால் புறஜாதியாராகிய நினிவே மக்கள் மீது தவறான எண்ணம் கொண்டிருந்தார். மேலும் நினிவே மக்கள் இவரது சத்துருக்கள். நினிவே மக்கள் தம்முடைய ஜனத்தை துன்புறுத்துவதை யோனா நேரில் பார்த்திருக்கலாம். ஆகவே தான் அவர் அவர்களை முற்றிலுமாக வெறுத்தார். இதனால்தான் தேவன் நினிவே மக்களை ரட்சித்த போது இவர் கடும் கோபம் கொண்டார். அன்பானவர்களே, இப்போது தேவனாகிய கர்த்தரின் செயலை கவனித்து பாருங்கள். அவர் கோபப்படவில்லை. மாறாக யோனாவுக்கு மிகவும் பொறுமையாக பொருள் சார்ந்த பாடம் கற்றுக் கொடுக்கிறார்.
தேவன் ஆமணக்கு செடியை காய்ந்து போக பண்ணினார். பின்பு யோனா அதற்காக கோபப்பட்டார். அதற்கு தேவன், நீ பிரயாசப்படாததும் நீ வளர்க்காததுமாகிய செடிக்காக கவலைப்படுவது நல்லதோ? குறுகிய நாட்களை கொண்ட ஒரு செடிக்காக நீ கவலைப்படும் போது வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத லட்சத்து இருபதாயிரம் பேருக்கு அதிகமான மனுஷருக்கு நான் பரிதவியாமல் இருப்பேனோ என்கிறார். இந்த லட்சத்து இருபதாயிரம் பேர் என்பது சிறுவர்களை குறிக்கிறது என்று வேத வல்லுநர்கள் கூறுகின்றார்கள். நினிவேயின் மொத்த ஜனத்தொகை பத்து லட்சத்திலிருந்து இருபது லட்சம் இருந்திருக்க வேண்டும் என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். இதனால் தவறான எண்ணம் கொண்ட தீர்க்கதரிசியின் மதிப்பீடையும் தேவனுடைய மதிப்பீடையும் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. தீர்க்கதரிசிகளின் பணியை குறித்து படிக்க ஆரம்பித்த போது தேவனுடைய பணி பாதிக்கப்படும் இடங்களில் அந்த தடையை நீக்குவதே தீர்க்கதரிசிகளின் பிரதான பணி என்று கற்றுக்கொண்டோம். தேவ பணி தடைப்படும் இடங்களுக்கு சென்று அந்த பணி செவ்வனே நடைபெறும் மட்டும் தீர்க்கதரிசிகள் ஊழியம் செய்வார்கள். யோனா புத்தகத்தில் காணப்படும் தடை என்ன என்பது புரிகிறதா? இங்கு தீர்க்கதரிசியின் தவறான எண்ணம்தான் தடையாக காணப்படுகிறது. யோனா மட்டுமல்ல, இஸ்ரவேல் மக்கள் அனைவரும் தவறான அபிப்பிராயத்தையே கொண்டிருந்தனர். இந்த தவறான அபிப்பிராயம் தகர்த்தெறியப்படும் போதுதான் தேவ பணி தடையின்றி செயல்பட முடியும். இரண்டாவதாக, இந்த புத்தகம் தேவ அன்பை எடுத்துரைக்கிறது. தேவன் எல்லா மக்களையும் நேசிக்கிறார். அவர் நிறம் மற்றும் பிரிவு அடிப்படையில் பாரபட்சம் காட்டுபவர் அல்ல. இந்த கருத்தை ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரை காண முடிகிறது. தீர்க்கதரிசிகள் அனைவரும் இந்த தேவனின் ஒப்பற்ற அன்பை குறித்து போதிக்கின்றனர். ஆகவே தான் இந்த புத்தகத்தை படிக்க ஆரம்பிக்கும் போதே மீன் யோனாவை விழுங்கியிருக்குமா என்ற ஆராய்ச்சி முக்கியமல்ல என்று கூறினோம். யோனா தீர்க்கதரிசியின் புத்தகம் தேவ அன்பை எடுத்துரைக்கிறது. மீனை குறித்து நான்கு முறை மட்டுமே குறிப்பிடப்பட்டுள்ளது. யோனாவை குறித்து பதினேழு முறை குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் தேவனை குறித்து முப்பத்தி ஐந்து முறை குறிப்பிடப்பட்டுள்ளது. யோனாவின் புத்தகத்தில் தேவனே பெரும் பங்கு வகிக்கிறார். தேவனுடைய அன்பே பிரதானப்படுத்தப்பட்டுள்ளது. தேவ ஊழியர்கள் தவறான அபிப்பிராயத்தை கொண்டிருக்கும் போது தேவன் தம்முடைய அன்பை வெளிப்படுத்த முடியாது. தேவன் நினிவே மக்களை நேசிக்கும் போது தீர்க்கதரிசி அவர்களை வெறுத்தால் தேவன் எவ்வாறு இந்த தீர்க்கதரிசியின் மூலமாக செயல்படுவது? தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள் தவறான அபிப்பிராயம் கொண்டிருந்தால் தேவன் தம்முடைய அன்பை எவ்வாறு வெளிப்படுத்துவது? நாம் யோனாவின் புத்தகத்தில் கண்டுகொள்ளும் மற்றுமொரு உண்மை, யோனாதான் இந்த புத்தகத்தை எழுதினார். பழைய ஏற்பாட்டு புத்தகங்களின் ஆசிரியர்கள் தங்களை நல்லவர்களாக காட்டிக்கொள்ள எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. அவர்கள் தங்களை பரிசுத்தவான்களாக காட்டிக்கொள்ள எந்த பிரயாசமும் காட்டவில்லை. மாறாக உள்ளதை உள்ளபடி எடுத்துக் கூறுகின்றனர்.
யோனா தாம் எவ்வளவு முரட்டாட்டம் கொண்டவராக இருந்தார் என்பதையும் தவறான எண்ணம் கொண்டவராக இருந்தார் என்பதையும் இந்த சூழ்நிலையிலும் தேவன் தம் மூலமாக எவ்வாறு செயல்பட்டார் என்பதையும் எடுத்துக் கூறுகிறார். தேவன் மக்கள் மீது எவ்வளவு கரிசனை கொண்டிருந்தார் என்பதையும் தான் எவ்வாறு நினிவே மக்கள் மீது பகை உணர்வு கொண்டிருந்தார் என்பதையும் தெளிவாக கோடிட்டு காட்டுகிறார். தேவ அன்பு யோனாவின் உள்ளத்தில் இல்லை என்பதை ஒப்புக்கொள்கிறார். தேவனுடைய ஒப்பற்ற அன்பே நினிவே மக்களை அழிவினின்று காத்து ரட்சித்தது என்று கூறுகிறார். தேவன் உலகில் உள்ள மனிதர்கள் அனைவரையும் நேசிக்கிறார். அவர் எப்போதும் மனிதர்களை நேசிக்கிறார். தேவன் ஆபிரகாமை தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களின் தகப்பனாக அறிவித்த போது பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று கூறினார். மேலும் யோனாவின் புத்தகம் உயிர்த்தெழுதலின் உண்மையும் கற்றுக் கொடுக்கிறது. சில வேத அறிஞர்கள் யோனா மீனின் வயிற்றில் இருந்தபோது மரித்து விட்டார் என்று நம்புகின்றனர். பூமியின் தாழ்பாள்கள் என்றென்றைக்கும் என்னை அடைக்கிறதாயிருக்கிறது, ஆனாலும் என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் என் பிராணனை அழிவுக்கு தப்புவித்தீர் என்ற வசனத்தை இதற்கு ஆதாரமாக குறிப்பிடுகிறார்கள். யோனா மீனின் வயிற்றில் மரித்து போனது உண்மையாக இருக்குமானால் யோனாவின் புத்தகம் தேவ அன்பையும் தீர்க்கதரிசியின் தவறான எண்ணத்தையும் மட்டும் போதிக்காமல் உயிர்த்தெழுதலை குறித்தும் போதிக்கிறது. யோனா இரவும் பகலும் மூன்று நாள் ஒரு பெரிய மீனின் வயிற்றில் இருந்தது போல மனுஷகுமாரனும் இரவும் பகலும் மூன்று நாள் பூமியின் இருதயத்தில் இருப்பார் என்று இயேசு மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்தில் கூறுகிறார். ஆகவே யோனாவின் புத்தகம் உயிர்த்தெழுதலின் மகிமையை குறித்தும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.
எங்கள் முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு.